ஹாய் நண்பா நண்பி, TET exam விஷயமா இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ இதே விஷயமா நிறைய விமர்சனங்கள் வந்து வைக்கிறாங்க டீச்சர்ஸ் தரப்பில். இதே விஷயமா ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா அப்படின்னு ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டுருக்கு. ஆசிரியர் தகுதி தேர்வு விஷயமா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. பணியில் உள்ள எல்லா ஆசிரியர்களும் கண்டிப்பாக TET எக்ஸாமை தேர்ச்சி பெற வேண்டும். ஸோ 2011க்கு முன்னாடி யாராவது கவர்மெண்ட் ஜாப்பில் டீச்சராக ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க TET எக்ஸாமை பாஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களும் இப்போ TET எக்ஸாமில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம்ன்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவுனால அரசு ஆசிரியர்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆசிரியர்களை வந்து அரசு கைவிடாது அப்படின்னு தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினாலும் இந்த உத்தரவுனால பாதிக்கப்பட்ட ஆசிரியர் தரப்பில் பல்வேறு வகையில் இதே விஷயமா விமர்சித்து வராங்க. அப்படி விமர்சனம் பண்ணுற வகையில் ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதான் ஆசிரியர் குழுவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். அந்த பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, 15 வருஷத்துக்கு முன்னாடி பணியில் ஜாயின் பண்ண மருத்துவர்களை வந்து இப்போ இருக்க நீட் எக்ஸாம் எழுதி தேர்ச்சி பெற செய்வீங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா நாங்களும் ரெடி அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், பல ஆண்டுகளாக பணியில் இருக்கக்கூடிய ஓட்டுநர் நடத்துனர்களாம் ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு அப்ளை பண்ணி திருப்பி டிரைவிங் லைசன்ஸ் பெற செய்வீங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா நாங்களும் ரெடி. மூணாவது விஷயம், பழைய சிலபஸ் படிச்சுட்டு பல ஆண்டுகளாக பணியில் இருக்கக்கூடிய IAS, IPS, group 1, group 2 அதிகாரிகளாம் இப்போ இருக்க புதிய சிலபஸில் IAS group தேர்வுலாம் எழுதி தேர்ச்சி பெற செய்வீங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா நாங்களும் ரெடி. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளாக ஓய்வூதியம் பெற்று வரும் எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் இப்போது தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாதான் ஓய்வூதியம்னு அறிவிப்பீங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா நாங்களும் ரெடின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளாக பணியில் உள்ள இன்ஜினியர்கள்லாம் இப்போ இருக்க JE exam எழுதி தேர்ச்சி பெற்றாதான் வேலை அப்படின்னு சொல்வீங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா நாங்களும் ரெடின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேராசிரியர்களாக இப்போ இருக்க நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம்லாம் தேர்ச்சி பெற்றாதான் வேலைன்னு சொன்னீங்கன்னா அதை செஞ்சிங்கன்னா நாங்களும் ரெடின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் TET மட்டும் எழுதி பணிக்கு வந்து சக ஆசிரியர்களாக நீங்கள் கண்டிப்பாக SGT நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெற தயாரா? அதை செஞ்சிங்கன்னா நாங்களும் ரெடின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிங்க, யாருங்க நீங்கள்? நாங்கள் தான் எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய ஆசிரியர்கள் அப்படின்னு இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குழுவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.